திருச்சிற்றம்பலம். தமிழ்ச் சைவ சமய அந்தாதி. உலகெலாம் வேண்டும் ஒரு சிவபுரம், நம் குலமெலாம் கோதிலாக் கொள்கை, நலமெலாம் ஓதும் திருமுறையால் ஓங்கும், உளமெலாம் தீது நீங்கி உண்டாகும் தெளிவு. தெளிவு நால்வர் திருப்பதிகம் கேட்டல், தெளிவு நடராசர் திருவை கழித்தல், தெளிவு சிவபூசை தேனூறும் வாழ்க்கை, தெளிவு சிவவேடத்து இரு. திருநாவர் அரசர் ஈந்த தேவாரம் வாழ்க, திருஞான சம்பந்தர் தேனார் திருவாழ்க, நம்பியாரூரரின் நற்றமிழ் வாழ்க, வாழ்க செம்மணி வாசகத்தோடு. தோடு குழை காதுடை தோன்றா துணைநாதன் தேடு கண்ணீர் மல்க கூப்பிடுக, ஆடுமணி அம்பலத்தான் ஓடோடி தான் வருவான். நன்னெஞ்சே நம்பு நீ வேதனை ஏன், வேதனை ஏன் நெஞ்சே வினை துன்பம் தீருமே. ஆதரவு ஆகும் அஞ்சேல் அன்புடன் சாதகம் செய். தீ தமிழ் வேதம் பாடு இன்ப மெய்ப்பாடு ஆனந்தம் நாதமுடி காண் செய் நடவு. நடவு இதய வயல் நல் நமச்சிவாய படர்கொடியாய் படர்வாய் பார்த்து இடர்கெடும் தேடு தியானத்திலிருந்து கூடி வரும் மாடு மனமே மகிழ்ந்தாடு. ஆடல் அறிவு வான் அம்பலம் பொன்னம்பலம் கூடல் ஐந்தின் கும்பிட்டு கூடுக. தேடலே நற்றவம் நாளும் நடராசரோடு இருந்தே கற்பூரமாக கரை கரையேறும் வெள்ளம் நற்காதலாகி உள்ளம் விரையார் பூத்தூவும் இசைக்கும் நரையார் விடையேறும் சோதியான் வீணை மணிநாதன் விடை காட்ட போகுமே நோய் விட்டு விட்டு விடாது காப்பாற்றும் ஏழேழ் பிறவிக்கும் கெட்டுப் போகா முனம் என் உயிரே அட்டமூர்த்தி அண்ணாமலை நினை கேள். மட்குடம் கீரா முன் கண் காட்டும் கான் முடி திங்கள் திங்கள் முடியர் இனியர் பிறப்பறுப்பார் மங்கள மாத்தமிழர் மாண்பரம். எங்கள் பெரிய புராணமே பேருலகின் மாட்சி திரிவது ஏனோ வீண் நாத்திகம். நாத்திகம் பேசும் நரிக்கூட்டம் சேராதே, சாத்வீக வாழ்வு புலால் சாராதே, ஆத்மார்த்தமாக அகத்தில் வைகல் செய் மன்னும் சிவபூசை ஆகமங்கள் தேற்றம் இது நம்பு. நம்பிக் கெடுப்பது யார் நம் மனமே உண்ணுவோம். எம்மான் சிவனையே நேசிப்போம். எம்பெருமான் நம் தமிழ் வேதத்தில் நாத ஒளியாக உள்ளார். சும்மா நினைப்பார் சுகம். திருச்சிற்றம்பலம். தமிழ்ச்சைவ சமய வெண்பா 100 வெண்பாக்கள் வரை தொடர்ந்து வரும். அன்பர்கள் விரும்புக, மற்றவர்க்கும் பரிந்துரை செய்க, தங்கள் மேலான கருத்துக்களை பதிவிடுக. அதுதான் படைப்பாளனுக்கு ஒரு ஊக்கமாக அமையும் என்பதில் தங்களுக்கு ஏன் ஐயமோ தெரியவில்லை. எனவே அன்பர்கள் தங்கள் மேலான கருத்துக்களை அன்போடு பதிவிடவும். திருச்சிற்றம்பலம்.